எப்பெல்லாம் உழவனுடைய சுதந்திரம் அழியுதோ அப்பெல்லாம் நாட்டில் பொருளாதார சுதந்திரமும் பாதுகாப்பு சுதந்திரமும் பூமியினுடைய இயற்கை சுதந்திரமும் அழிஞ்சு போகும் அப்படிங்கிறத நம்புங்க. சுகாதாரம் தொடங்கி மருத்துவம் தொடங்கி பொருளாதாரம் தொடங்கி பாதுகாப்பு தொடங்கி எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது உணவு மற்றும் நீர். இந்த ரெண்டும் இல்லைன்னா உயிரியலே இல்லை. பூமியில் உயிரியலை வடிவமைக்கிற வேலையை நீரை கொண்டு தான் செய்ய முடியும் அப்படிங்கிறது எவ்வளோ உண்மையோ அதே உண்மை ஒரு உழவனுக்கு நீரை உருவாக்குகின்ற அறிவும் சுதந்திரமும் இருக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு தனி உழவனுக்கும் தனக்கு வேண்டிய நீரை தன்னுடைய பூமியில் உருவாக்கக்கூடிய ஆற்றல் தெரியணும், அந்த தொழில்நுட்பம் தெரியணும். அதுபோலவே தன்னுடைய நிலத்துக்கு வேண்டிய வளத்தை எல்லாம் சுதந்திரமாக உருவாக்க தெரியணும். ஒரு நிறுவனத்தையோ ஒரு வேறு எதையும் ஒரு பாதுகாப்புக்காக மருத்துவ முறைகளையோ மருந்து கம்பெனிகளையோ சார்ந்திருந்து உருவாக்கக்கூடாது. இயற்கைங்கிற ஒன்றை சார்ந்திருந்து காலங்காலத்திற்கு தன்னுடைய நிலத்திற்கு வளத்தை உருவாக்கக்கூடிய சுதந்திரமான அறிவும் தெரியணும். நீரை உருவாக்குகின்ற அறிவு, வளத்தை உருவாக்குகின்ற அறிவு, இயற்கையாக தன்னுடைய பூமி உண்டாக்கி கொள்வது போல வடிவமைக்கின்ற அறிவுத்திறன் எப்போ உழவனுக்கு இல்லையோ அப்பெல்லாம் உணவும் தண்ணீரும் உழவானால் உருவாக்க முடியாது, சுதந்திரமான அர்த்தம். உழவன் எப்போ சுதந்திரமாக அரசாங்கத்தை சார்ந்தோ மின்சாரத்தை சார்ந்தோ உர கம்பெனிகளை சார்ந்தோ பூச்சி மருந்து கம்பெனிகளை சார்ந்தோ தன்னுடைய வேளாண்மையை வச்சுருந்தான்னு சொன்னால், வேற ஒருத்தங்களை நம்பி தன்னுடைய வேளாண்மையை வச்சுருந்தா உழவன் சுதந்திரம் பறி போயிட்டுன்னு அர்த்தம். விளைபொருளை கூட யாருடைய தயவும் இல்லாமல் உற்பத்தி பண்ண தெரிஞ்சால் தான் விரும்பின விலைக்கு அவனால் விற்க முடியும், அல்லது இலவசமாகவே கொடுக்க முடியும். அந்த மாதிரி இலவசமாகவே மிக அதிகமாக உருவாக்குகின்ற தொழில்நுட்பம் உழவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆகவே உழவனுடைய சுதந்திரம் என்பது எல்லா உயிர்களும் வாழ வாழ்வதற்காக நீரை உருவாக்குகின்ற அறிவியல் சுதந்திரம். அதுதான் பூமிக்கு வேண்டிய வளத்தை உருவாக்குகின்ற சுதந்திரம், பூமியினுடைய இயற்கையை காப்பாற்றுகின்ற சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு உழவனும் ஒவ்வொரு இளைஞனும் இயற்கையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் பூமி சுதந்திரம் அடையும். நன்றி, வணக்கம்.